குழந்தை பிறப்பு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் பொறுத்து தான் இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஜெனட்டிக் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. மெயினாக வந்து இதில் பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுலேயே ரொம்ப தடைகள் வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப லேட் மேரேஜ் போகும். அதாவது 30 வயசுக்கு மேலே தான் வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகும் அப்படின்றது இருக்கும். கட்டத்தில் 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும். அப்போ 30 வயசுக்கு மேலே நடக்குதுன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருக்கும், 10 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கும். ஆனா வந்து அவங்க இவங்க கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ 10 வருஷம் கழிச்சு தான் அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தாம்பத்தியம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்ப சூரியன் புதன் ஒரு கட்டத்துல ஒன்னா இருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்க ஃபேமிலியில அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார நிச்சயமா தாம்பத்திய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒண்ணு இவங்க இங்க இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேற எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருப்பாரு, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தா இவங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? ஸோ தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்குது. ஸோ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சூரியன் குரு இதெல்லாம் வந்து அதிகாரமாகி இருந்து அது ஏதோ கிரக சேர்க்கைகளால பிரச்சனையாகி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அவங்க சில பேர் வந்து இம்பார்ட்டன்ட் ஆகியிருப்பாங்க. சில லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா யூட்ரஸ் பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இது எல்லாம் நம்ம வந்து மருத்துவம் வழியாக, அதாவது டாக்டர்ஸை பாருங்க, டாக்டர்ஸை பார்த்து இதுக்கான ட்ரீட்மெண்ட், இந்த கோச்சார கிரகங்கள் வரும் பொழுது அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு சரியாகும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் இதுல வந்து ஜாதகத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து IVF வழியா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி தத்து பிள்ளைக்கான ஜாதகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லும் பொழுது அவங்க அதுக்கான முயற்சிகள்ல அந்த கோச்சார கிரகங்கள் வரும் பொழுது அவங்க அந்த முயற்சியை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. குழந்தை பிறக்குது, ஆனா குழந்தை பிறக்குது அவங்களுக்கு சரியான மூளை வளர்ச்சி இல்லை. சில பேருக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆட்டிசம் சம்பந்தமான குழந்தைகள் இருக்கு. சில பேருக்கு பேச்சு வரல, காது கேட்கல, இந்த மாதிரியான குழந்தை வாய்ப்புகளோட நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஹெரிடிட்டரி. அவங்களோட கட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த புதனும் சந்திரனும் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கும், சனியும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா சனி தான் நேட்டிவிட்டி அப்படின்னு சொல்றோம். அந்த நேட்டிவிட்டி அப்படிங்கிறது அவங்களுடைய மூதாதையர்கள், அவங்க மூதாதையர்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, அது வந்து நம்மளுடைய வழி வழியா நம்மளோட குழந்தைகளையும் பாதிக்குது. ஸோ எப்போதுமே நம்ம வந்து ஜென்ரலாகவே நம்ம சொல்றது என்ன சொல்றோம், நம்ம வந்து என்ன புண்ணியத்தை வந்து தேடிட்டு வந்திருக்கோம் அப்படின்லாம் நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ இதுதான் பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது. இதுதான் அவங்களுடைய அந்த பாவ புண்ணியங்களை நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பேர குழந்தைகள் எல்லாமே சுமக்கும். அதுக்கு வந்து மெயின் வந்து இந்த ஜீன், ஸோ ஜெனட்டிக் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்குது. தாத்தா பாட்டியோட இது என்னவோ அதுதான் அம்மா அப்பாவோடது, அம்மா அப்பாவோடது என்னவோ அதுதான் குழந்தைகளோடது, அதுக்கப்புறம் பேர குழந்தைகள், இது எல்லாமே இது வந்து பிராப்தம், அவ்வளவுதான். இந்த பிராப்தம் வந்து நம்ம ஏத்துக்க பழகிக்கணும்.